பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்களை வாங்குவதற்காக அரசாங்கத்தால் வழங்கப்படும் 6,000 கொடுப்பனவை பெறுவதற்கான விண்ணப்பங்களை முன்வைப்பதற்குரிய கால எல்லை நீடிக்கப்பட்டுள்ளது. மேற்படி விண்ணப்பங்களை சமர்ப்பிப்பதற்குரிய கால எல்லை கடந்த 22ஆம் திகதியுடன் நிறைவடைய இருந்த நிலையில் தற்போது ஜனவரி 27ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. 6,000 ரூபா வவுச்சர் வழங்குவதற்குரிய மாணவர் தரவுகளை ஒன்லைன் மூலம் சமர்ப்பிப்பதற்கு பாடசாலை நிர்வாகம் நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருந்தது. அது தொடர்பான செயலி இயங்காமை, இணைய தொடர்பு என பல நடைமுறை சிக்கல்கள் எழுந்திருந்தன. அதேபோல மாணவர்களுள் எந்தெந்த மாணவர்களின் குடும்பங்களுக்கு Aswesuma கொடுப்பனவு கிடைக்கின்றது, எந்தெந்த குடும்பங்களுக்கு கிடைக்கவில்லை என்பது தொடர்பான உறுதிப்படுத்தக்கூடிய தரவுகள் இன்றி அதிபர்களும் நெருக்கடி நிலையை எதிர்கொண்டிருந்தனர். மறுபுறத்தில் கிராம சேவகர்களின் உறுதிப்படுத்தல்களை பெறுவதற்குரிய அறிவித்தலை ஒரு சில பாடசாலைகள் விடுத்திருந்ததாலும் அது தொடர்பில் எந்தவொரு சுற்று நிரூபமும் இல்லை என கிராம சேவகர் தரப்பில் தெரியப்படுத்தப்பட்டதாலும் குழப்ப நிலை ஏற்பட்டிருந்தது. இவ்வாறானதொரு பின்னணியிலேயே கால நீடிப்பு வழங்கப்பட்டுள்ளது. Aswesuma கொடுப்பனவு பெறும் குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கு கடந்த மாதம் 6,000 ரூபா வைப்பிலிடப்பட்டிருந்தது. இரு பிள்ளைகள் எனில் 12,000 ரூபா வழங்கப்பட்டிருந்தது. அதேபோல 300 மாணவர்களுக்கும் குறைவாக கல்வி பயிலும் பாடசாலைகளில் உள்ள Aswesuma பெறாத அனைத்து மாணவர்களுக்கும் மேற்படி 6,000 ரூபா வவுச்சர் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. நாட்டிலுள்ள அரச பாடசாலைகளில் 6576 பாடசாலைகளில் 300 இற்கு குறைவான மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர் என குறிப்பிடப்பட்டிருந்தது. குறித்த பாடசாலைகளுக்குரிய விண்ணப்ப திகதியே நீடிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை ஏனைய பாடசாலைகளில் 300 இற்கு மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயிலும் பாடசாலைகள், பெற்றோரை இழந்த மாணவர்கள், தாய் அல்லது தந்தை இயலாமைக்குட்பட்ட குடும்பங்களில் உள்ள மாணவர்கள், சிறுவர் இல்லங்களில் உள்ள அனைத்து மாணவர்கள், விசேட காரணங்களால் ஆதரவற்ற நிலைமைக்குள்ளாகியுள்ள மாணவர்களுக்கும் குறித்த கொடுப்பனவை வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. குறித்த கொடுப்பனவு வங்கிகளில் வைப்பிலிடப்படாமல் வவுச்சர் ஒன்றின் மூலம் வழங்குவதற்கு கல்வி அமைச்சுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வவுச்சரை தெரிவு செய்யப்பட்ட பாடசாலை உபகரணங்களை விற்பனை செய்யும் நிலையங்களில் கொடுத்து உங்களது பிள்ளைகளுக்கான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இதற்கான விண்ணப்பங்களை ஒன்லைன் ஊடாகவும் நீங்கள் சமர்ப்பிக்க முடியும். அதற்கு பின்னவரும் இணையத்தை பயன்படுத்த முடியும்.